நரேந்திரபுரம்ன்ற ஊர்ல கேசவனும் அவரோட மனைவியும் அப்புறம் அவரோட அம்மாவும் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு கேசவன் ரொம்ப பதட்டமா வீட்டுக்கு வந்தாரு. அப்போ, என்னங்க ஆச்சு, பார்க்கவே பதட்டமா இருக்கீங்களே, என்னாச்சு? எப்பயும் சாதாரணமாக தானே வீட்டுக்கு வருவீங்க, இன்னைக்கு என்ன பதட்டமா வீட்டுக்கு வந்திருக்கீங்க? நீங்க இப்படி இருக்கிறத பார்த்து எனக்கு தாங்க பயமா இருக்கு. என்னப்பா என்ன ஆச்சு, ஏன் இப்படி பதட்டமா இருக்க? எப்பயும் இப்படி இருக்க மாட்டியே, அப்படி என்ன நடந்துச்சு இன்னைக்கு?
ஒன்னும் இல்லம்மா, வேலையில இன்னைக்கு சின்னதா ஒரு பிரச்சனை. லாபம் சரியா வரலன்னு என்ன வேலையில இருந்து எடுக்க பாக்குறாங்க, எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு லாபம் வரலன்னா என் சம்பளத்துல இருந்து புடிச்சுப்பாங்களா, வேற வேலையில இருந்து எடுத்துட்டாங்கம்மா. அதாம்மா பயப்படுறேன், என்ன பண்ண போறோமோ.
ஏன்பா திடீர்னு உன்னை வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க? இவ்வளோ நாள் நீ எவ்வளோ சின்சியராக ரொம்ப நல்லா உழைச்ச, நேர்மையாக உழைச்சன்றது எங்கள் எல்லாருக்கும் தெரியுமே. ஓனர்கிட்ட கேட்க வேண்டியதானே, ஏன் கேட்காம வந்த? நான் இவ்வளோ உழைச்சிருக்கேனே, ஏன் வேலையிலேருந்து தூக்குறீங்கன்னு நீ தானடா கேட்கணும். கேட்காமே வந்தா பின்ன என்ன சொல்லுவாங்க? அவர்கிட்ட கேட்டு பாருடா.
அம்மா, லெட்டரை அனுப்புனதே என் மேனேஜர் தாம்மா. வேலையில இருந்து எடுத்ததா சொல்லி அவரு தான் லெட்டரே போட்டாரு. அப்படி இருக்கும் போது அவர்கிட்ட போய் நான் என்னன்னு கேட்க முடியும்? என்னன்னே புரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, என்ன பண்றதுன்னே தெரியலம்மா. அது மட்டும் இல்லம்மா, இப்ப கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கூட அவங்க கொடுக்காம போயிட போறாங்கன்னு தோணுதுமா.
ஏங்க கவலைப்படாதீங்கங்க, வருடப்பருப்பு தமிழ் வருடப்பருப்பு அன்னைக்கு ஏதாவது வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஆமாண்டா, தமிழ் வருஷ பருப்பு வருதுல, நல்ல வழி பிறக்கும், நாங்கெல்லாம் உன் கூட இருக்கோம்ல, கவலைப்படாதடா அப்படின்னு கேசவுக்கு எல்லாரும் ஆதரவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு கேசவோட அம்மா, டேய் தமிழ் வருஷ பருப்பு வரப்போதில் பானையெல்லாம் செஞ்சு நான் விற்கலான்னு இருக்கேன். அது என்னவோ நல்ல லாபம் தரும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அக்கம் பக்கத்தில் யாருமே பானை வியாபாரம் பண்ணுறதில்ல, நம்மள அது பண்ணலான்னுட்டு ஒன்று ஐடியா ஒன்று தோணுதுடா.
என்னம்மா நீனு, வெளியில அவ்வளோ வெயில் இருக்கு, அப்படி இருக்கும்போது வெயில்ல போய் நீ வியாபாரம் பண்ணுவியா? நீ கஷ்டப்படுறத பார்த்து என் மனசுதாம்மா தாங்காது. வேண்டாம்மா, எதுக்கு இதெல்லாம்?
அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே கௌசல்யாவோட அண்ணன் வந்தாரு. அவரு கேசவங்கிட்ட,
என்னப்பா கேசவா, என் தங்கச்சிய உன்னை நம்பி நான் கொடுத்தேன், நீ பாத்துக்கிற லட்சணம் இதானா? இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உனக்கு வேற வேலை இல்லையாமே? கேள்விப்பட்டோன்னா மனசே சரியில்லை. இதுக்காகவா என் தங்கச்சிய உனக்கு நான் அவ்வளவு செலவு பண்ணி கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்? உங்களால என் தங்கச்சிய பாத்துக்க முடியலன்னா சொல்ல வேண்டியதானே? நான் இருக்கேன் அவளுக்கு. அண்ணன் நான் உயிரோட இருக்கும் போது அவ எதுக்கு கஷ்டப்படணும்? உனக்கும் உன் அம்மாவுக்கும் என் தங்கச்சி பாரமா இருந்தா இப்பவே சொல்லிடுங்க. அவ அண்ணன் நான் இருக்கேன், என் தங்கச்சிய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மகாராணி மாதிரி பாத்துக்க நான் இருக்கேன் அவளுக்கு. இப்பவே சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறதா இருந்தா கூட்டிட்டு போறேன், இல்ல அவளை பாத்துக்க முடியும்னா பாத்துக்கோங்க. ஆமாடி கௌசல்யா, நீ இங்கிருந்து கஷ்டப்படணும்னு அவசியம் இல்ல. அண்ணன் நான் இருக்கேன், உன்னை பாத்துக்க. என் கூட வந்துரு, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ, என்ன மச்சான் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் உங்க தங்கச்சியை பாத்துக்கிறதுக்கு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவளை நான் ராணி மாதிரி பாத்துப்பேன், என்ன நம்புங்க. நான் எந்த தப்புமே பண்ணல, என் வேலையில எந்த திருட்டுத்தனமும் பண்ணல. அவங்க எதுக்கு எடுத்தாங்கன்னே எனக்கே தெரியல. அப்படி இருக்கும் போது என்ன எப்படி நீங்க குறை சொல்ல முடியும் சொல்லுங்க?
ஆமாம்ப்பா தம்பி, எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? என் பையன் கேசவன் எந்த தப்புமே பண்ணல. எதுக்கு வேலையிலேருந்து எடுத்தாங்கன்னு எங்களுக்கே புரியல. இந்த வேலையில என்ன நல்ல வேலை கிடைக்கும். உன் தங்கச்சி எந்த விதத்துலையும் இங்கே கஷ்டப்பட மாட்டா. நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன். உன் தங்கச்சி இங்கே நல்லாதான்ப்பா வாழ்வா. நான் அவளை என்னோட மருமகளாக பார்க்கல, என் சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறேன். எந்த கவலையும் இல்லை. சீக்கிரம் அவனுக்கு வேலை கிடைச்சி எங்கள் நிலைமை மாறும். நீ அவளை கூட்டிகிட்டு போகலாம் தேவையில்ல, நாங்களே எங்கள் பொண்ணை வச்சுக்கிறோம். எங்கள் பொண்ணை நல்லா பார்த்துக்க எங்களுக்கு தெரியும். நீ வந்து இந்த மாதிரி சொல்லாத.
சரிங்கம்மா, நீங்க சொல்றத நான் நம்புறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க குடுக்கற வாக்க நான் நம்புறேன். என் தங்கச்சியை நல்லபடியா பாத்துக்கோங்க. ஒரு ஆதங்கத்துலதான் இங்க வந்தேன். அவ மேல இருக்கிற அக்கறையில தான் நான் இங்க வந்தேன். நான் பேசின எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. நான் கிளம்புறேன், நேரம் ஆயிடுச்சு. வீட்டுல நிறைய வேலை இருக்கு, ஆபீஸ்லயும் வேலை இருக்கு.
அதுக்கப்புறமா கௌசல்யாவோட அண்ணா அங்கிருந்து கிளம்பி போயிட்டார். அப்புறமா கேசவன்,
ஏமா அவர் அப்படி எல்லாம் பேசுனீங்க? அவர்கிட்ட அப்படியெல்லாம் எதுக்கு சொல்லணும்? அமைதியா இருக்க வேண்டியதுதானே. அவர் ஏதோ ஆதங்கத்துல கேட்டாரு.
அட போடா கேசவா, அவர் பாட்டுக்கு வந்து இப்படி பேசுறாரு. நம்ம பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கோம். அவர் தங்கச்சி மேல இருக்க அக்கறையில அவர் கேட்டாரு. நம்ம என்னடா பண்ண முடியும்? நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்களாம் புரிஞ்சுக்கவா போறாங்க? வேலை எதுக்கு போச்சு எதுக்கு போச்சுன்னு கேட்டா உனக்கே தெரியல வேலை எதுக்கு போச்சுன்னு. அப்போ எனக்கு மட்டும் எப்படி தெரியுமா? அவர் புரிஞ்சுக்க தேவையில்ல. சரி சரிடா விடு, என்ன பண்றது, எல்லாம் நம்ம நேரம். சரி, இப்போது வருஷ பருப்பு வருதுல, நல்லா பூஜை பண்ணுவோம். நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நினைப்போம். நல்லதே நடக்கும். நல்ல விஷயங்கள் இனிமேல் நமக்கு நடக்க போகுதுன்னு நம்பு. கண்டிப்பாக நடக்கும். நீ சீக்கிரம் முன்னேறி ஒரு நல்ல உயர்ந்த ஒரு நிலைமைக்கு வருவ. புரிஞ்சுதா? கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத. அடுத்தது என்ன பண்ணலான்னு யோசி. ஏதாவது வழி பிறக்கும். கடவுள் ஆசீர்வாதம் என்னைக்கும் இருக்கும்டா. கௌசல்யா, இது உனக்கும் தாமா. ஆமா அத்தை, நீங்க சொல்றது உண்மைதான். கடவுள் அருளால பாருங்க, இந்த வருஷ பருப்புல இருந்து நல்லதே நடக்கும் அத்தை. நான் நம்புறேன் அதை. கடவுள் துணை இருக்காரு அத்தை. நீயும் என்னோட சேர்ந்து பானை வியாபாரம் பண்ணு. கண்டிப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணோன்னா நல்ல லாபம் வரும்னு நினைக்கிறேம்மா. அத்தை, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குத்த. அது செஞ்சா நல்லா வரும்னு தோணுது. என்னம்மா ஐடியா அது? அத்தை, அது எங்கள் ஊரில் சின்ன சின்னதாக காய்கறி பச்சடி இதெல்லாம் செஞ்சு விற்பாங்க. அங்கேருந்து நம்மளால முடிஞ்ச எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வியாபாரம் பண்ணோன்னா நல்ல லாபம் வரும்னு எனக்கு தோணுது அத்தை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வியாபாரம் பண்ணலாம் அத்தை. அது என்னவோ நல்லா ஓடும் தோணுது. இப்படி பண்ணலாமா அத்தை? ஒரு பக்கம் நீங்கள் பானை வியாபாரம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் புது வருஷ பருப்புக்கு தேவையான சாமான் வாங்குற வியாபாரம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஒரே இடத்துல ரெண்டும் கிடைச்ச மாதிரி இருக்கும் எல்லா ஜனங்களுக்கும். இப்படி இருக்கும் போது நல்ல லாபத்தை பார்க்கலான்னு எனக்கு தோணுது அத்தை.
கௌசல்யா, உண்மையிலேயே நீ சூப்பரான ஐடியா தான் கொடுத்துருக்க. சூப்பரான ஐடியா, நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இது பண்ண வேண்டிய சீக்கிரம் ஆரம்பிச்சிடணும் இந்த வியாபாரத்தை.
இல்ல கௌசல்யா, வேண்டாம். நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இங்க வந்து என்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றதே பெரிய விஷயம். இப்ப நான் உன்னை ரோட்ல இந்த மாதிரி வியாபாரம் செய்ய விட்டுறத பார்த்தாங்கன்னா உங்க அண்ணனுங்க மறுபடியும் வந்து என்ன திட்டுவாங்க, தப்பா நினைப்பாங்க. வேண்டாமா, இதெல்லாம் வேண்டாம். எதுவா இருந்தாலும் நானே பாத்துக்கிறேன், நீ கஷ்டப்படாத.
என்னங்க ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நம்ம வீட்டுக்காக நான் கஷ்டப்படாம யாருங்க கஷ்டப்படுவா? அதெல்லாம் எதுவும் இல்லை. யாராவது வந்து கேட்டா எல்லாத்தையும் நான் பேசி சமாளிச்சுக்கிறேன், நீங்க இதுல வராதீங்க.
இல்ல இல்ல, இது சரிப்பட்டு வராது. ஆம்பளை நான் இருக்கும்போது நீங்க எதுக்கு கஷ்டப்படணும் வெயில்ல அலைஞ்சு? நான் ஏதாவது வேலை தேடி பாக்குறேன், கண்டிப்பா கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியாது. ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க
அப்படின்னு அவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது கேசவோட ஆஃபீஸ்ல இருந்து ஒருத்தர் அங்க வந்தாரு. அவரு அவங்க கிட்ட,
சார்? இந்த லெட்டரை உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க, அதான் சார் வந்தேன்.
கேசவன் உடனே அந்த லெட்டரை வாங்கி படிக்க ஆரம்பிச்சாரு. அவரு இப்படி சொன்னாரு.
நான் தான் எந்த தப்புமே பண்ணலையேப்பா, எதுக்கு இப்ப இந்த ரெசிக்னேஷன் லெட்டர் வரி? நான் ஏதோ ரிசைன் பண்ணிட்டு போற மாதிரி லெட்டர் கொடுத்துருக்கீங்க, நீங்க தானே அனுப்பிச்சீங்க. இதெல்லாம் படிக்கும் போது எனக்கு பயம் ஏற்படாதா? என்ன என்ன சார் பண்ண சொல்றீங்க? அவங்க தான் எனக்கு இந்த லெட்டரை கொண்டு போய் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. இதுல இருக்க விஷயம் கூட எனக்கு தெரியாது. என்ன கேள்வி கேட்டா எனக்கு எப்படி சார் தெரியும் விஷயம் எல்லாம்? அவங்கள கேளுங்க.
அப்படி சொல்லிட்டு அந்த லெட்டரை கொடுத்துட்டு அவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. வீட்டுல இருக்க எல்லாரும் இதை நினைச்சு கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க இது, ஏதோ கொஞ்ச நாள்ல திரும்ப வேலை கிடைச்சிரும் நினைச்சா இப்ப நீங்களே ரிசைன் பண்ண மாதிரி லெட்டரை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. என்னங்க நிலைமை இது? எப்பங்க நம்ம நிலைமை மாறும்? நாமளே இப்பதான் ஏதோ மனசு தேத்திக்கிட்டோம், அதுக்குள்ள இப்படியா? என்ன சொல்லி நான் உங்களை தேத்த போறேன்னே எனக்கு தெரியலங்க.
இல்ல இல்ல கௌசல்யா, எனக்கே ஒரே குழப்பமா தான் இருக்கு. இதை நான் சைன் பண்ணாதானே நான் ரிசைன் பண்ண மாதிரி அர்த்தம். இந்த ராஜினாமாவை நான் எடுத்துக்கல, ஏன்னா நான் ராஜினாமா பண்ணலையே, இவங்க தானே அனுப்புனாங்க. இதை நான் சைன் பண்ணாதான் அது நமக்கு பாதிக்கும். இதை பண்ணாம விட்டா என்ன நடக்குதுன்னு பாக்கலாம்.
இந்த மாதிரி நேரத்துல உனக்கு நாங்க உதவியா இருந்தாதான் வீட்டை நடத்த முடியும். நீ பாட்டுக்கு உன்னோட வேலையை பாரு, என்ன பண்ணலான்னு யோசி, ஏதாவது வழி பிறக்கும். நாங்க இந்த மாதிரி வருஷ பருப்புக்கு தேவையானதை வித்து காசு பண்ற வழியை பாக்குறோம்ப்பா. அதுக்கப்புறம் மாமியாரும் மருமகளும் அவங்க நினைச்ச மாதிரி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அத்தை, இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியான விலையில கொஞ்சோண்டு லாபம் மட்டும் வச்சு விற்போம். அப்படி வித்தாதான் நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து வாங்குவாங்க. நிறைய பேரை வாங்க வாங்க கொஞ்சம் விலையை ஏத்தலாம். இப்படி இருந்தாதான் நல்ல லாபமும் பார்க்க முடியும், எல்லாத்தையும் விற்கவும் முடியும். சீக்கிரமா எல்லாத்தையும் விற்கிறதையும் பார்க்கணும், லாபத்தையும் சம்பாதிக்கிறத பார்க்கணும், நிறைய கஸ்டமர்ஸை பிடிக்கணும்.
ஆ சரி, நீ சொல்ற மாதிரி கம்மியான விலையில கொஞ்சோண்டு லாபம் வச்சு விற்கலாம். அப்படி கம்மியான விலையில கொஞ்சோண்டு லாபம் வச்சு வித்ததுனால நாளுக்கு நாள் அவங்க கடைக்கு கஸ்டமர்ஸ் வந்துகிட்டே இருந்தாங்க. நல்ல வியாபாரமும் நடக்க ஆரம்பிச்சுது. கௌசல்யா, நீ சொன்ன ஐடியா சூப்பரா ஒர்க் அவுட் ஆச்சு. கம்மியான லாபம், ஆனா கம்மியான விலையில பரவாயில்ல, எல்லா ஜனங்களும் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே படிப்படியா முன்னேறி காசு செலவு செய்யக்கூடாது, காசை சேர்த்து வைக்கிறத பார்க்கணும். கேசவனை மாத்தணும். அவன் நடந்தது எல்லாத்தையும் மறந்து இதுல கொஞ்சம் வந்து அவனும் கவனத்தை செலுத்துற மாதிரி பார்க்கணும். கண்டிப்பா நம்ம நிலைமை மாறும் பாரு. சரிங்க அத்தை, நீங்க என்ன சொல்றீங்களோ அதே மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு மாமியார் சொன்னதோ கௌசல்யாவும் மாமியாரும் சேர்ந்து கொஞ்சோண்டு காசுல புது வருஷ பருப்புக்கு தேவையான ட்ரெஸ்ஸுங்க, பூஜை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அன்னைக்கு புது வருஷ பருப்பை சந்தோஷமா கொண்டாடினாங்க எல்லாரும். வீட்டுல கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது கேசவன் ஆபீஸ்ல வேலை பார்த்தவரு மறுபடியும் அவங்க வீட்டுக்கு வந்தாரு.
ஐயா, உங்களை மறுபடியும் வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க. உங்க கூட வேலை பார்த்தவர் தான் திருடி இருக்காரு. தேவையில்லாம அந்த பழி உங்க மேல விழுந்திருக்கு. அது உங்களுக்கே தெரியாம. உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. உங்க மேல தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.
ரொம்ப நல்ல வார்த்தை சொல்லிருக்கப்பா, நல்லா இருக்கட்டும் நீனு, சந்தோஷம் எங்களுக்கு அப்படின்னு கொஞ்ச நாட்கள் போனதுக்கு அப்புறமா கேசவன் பழையபடி ஆபீஸ்க்கு போக ஆரம்பிச்சாரு. வீடு நிலைமை மாறி எல்லாரும் சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சாங்க. நந்தவனபுரோன்ற அழகான கிராமத்துல ராமுலம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்கள கண்டா அந்த ஊர்ல எல்லாருக்கும் பெரிய மரியாதை இருந்தது. ஆனா ராமுலம்மா என்னவோ அவங்க மருமக ருக்மிணிக்கு ரொம்ப ரொம்ப பயப்படுவாங்க. காரணம், ராமுலம்மா வெறும் வெஜிடேரியன் தான் சாப்பிடுவாங்க. ஆனா ருக்மிணிக்கு நான்வெஜ் இல்லாம வாழவே முடியாது. ஒரு நாளைக்கு அவங்க ருக்மிணி கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடி ருக்மிணி, எவ்வளோ தடவை உன்கிட்ட சொல்றது, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நான்வெஜ்ஜா சாப்பிட்றியே, என்ன மாதிரி வெஜிடேரியன் சாப்பிட்டா தானே உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். நான் சொல்றத கேளுமா. இங்க பாருங்க அத்தை, எத்தனை தடவை நான் உங்ககிட்ட சொல்றது, என்னாலலாம் உங்களை மாதிரி நான்வெஜ் எல்லாம் சாப்பிட முடியாது. நான்வெஜ் இல்லாம என்னால இருக்க முடியாது அத்தை. சும்மா எனக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க, நான் நான்வெஜ் தான் சாப்பிடுவேன் அப்படி சொல்லிட்டு ருக்மிணி அவ ரூம்குள்ள போயிட்டா. அப்ப ராமுலம்மா மனசுக்குள்ள இப்படி நினைச்சாங்க, அப்பப்பப்பா, இந்த காலத்துக்கு பொண்ணுங்களுக்கு எது சொன்னாலும் மண்டையில ஏற மாட்டேங்குது. என் பையன் சம்பாதிக்கிறத எல்லாத்தையும் இவன் நான்வெஜ் சாப்பிட்டே அழிச்சிருவா போல இருக்கே, என்னால முடியாதுப்பா. இன்னொரு நாளைக்கு மாமியாரும் மருமகளும் டிவி முன்னாடி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் வெஜிடேரியன் சாப்பிட்டாங்க, மருமக சிக்கன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்பதான் டிவியில கர்ஃப்யூ வந்திருக்கு, சிக்கனே சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாதுன்னு போட்டாங்க. அதை பார்த்து மாமியார் பயந்து போனாங்க. ஆனா மருமக என்னவோ அதை கண்டுக்கவே இல்லை. பார்த்தா மாமியார் ருக்மிணி மருமக கிட்ட, அம்மாடி ருக்மிணி, நியூஸை பாத்தியா? சிக்கன் சாப்பிடக்கூடாதா, ஏதோ கர்ஃப்யூவா கர்ச்சிஃபோ ஏதோ வந்திருக்காமே, சாப்பிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராமுலம்மா மனசுக்குள்ள எப்படியாவது இவ சிக்கன் சாப்பிட்றத நிப்பாட்டிட்டானா பையனோட சம்பாத்தியமாவது மிச்சமாகும்னு நினைச்சாங்க. அப்ப மருமக, ஆ அத்தை, எது வந்தா என்ன, நான் கண்டிப்பா சிக்கன் சாப்பிடுவேன், வேணும்னா நீங்களும் நான் வேற சாப்பிடணுமா இவளுக்கு அப்படின்னுட்டு திட்டிக்கிட்டே இருந்தாங்க ராமுலம்மா. அதுக்கப்புறமா சிக்கன் விலை கம்மியாச்சு, விற்காமே இருந்தது. இதான் நல்ல சாக்குன்னு 3 வேளையும் சிக்கன் சாப்பிட ஆரம்பிச்சா ருக்மிணி. ராமுலம்மாக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவங்க ரொம்ப ரொம்ப டென்ஷனா இருந்தாங்க. 2-3 நாட்கள் போச்சு. சிக்கன் வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போனாங்க ராமுலம்மா. பார்த்தா எல்லா சிக்கன் கடையும் மூடி இருந்தது. ஒரு இடத்துலயும் சிக்கன் கடை இல்லை. அதை பார்த்து ராமுலம்மா, என்ன எல்லா சிக்கன் கடையும் மூடி இருக்கு, வீட்டுக்கு போனா மருமக வேற என்ன சொல்ல போறான்னு தெரியலையே அப்படி பயந்துக்கிட்டே ராமுலம்மா வீட்டுக்கு போனாங்க. வேற வழியே இல்லை, நான்வெஜ்ஜும் கிடைக்கல. அதனால ராமுலம்மா காய்கறியே சமைக்க ஆரம்பிச்சாங்க. ரூம்ல இருந்து வெளியே வந்த ருக்மிணி அவங்க கிட்ட, அத்தை அத்தை எங்க இருக்கீங்க? பயங்கரமா பசிக்குது அத்தை, சீக்கிரம் வந்து எனக்கு சாப்பாடு போடுங்க. ஆ வந்துட்டியாமா ருக்மிணி, வர வர, டைனிங் டேபிள்ல உட்காரு அப்படின்னு பயந்துகிட்டே வெளியே சொன்னாங்க ராமுலம்மா. ருக்மிணி ரொம்ப பசியோட டேபிள்ல உட்காந்துக்கிட்டு இருந்தா. ராமுலம்மா பயந்துக்கிட்டே வந்து அவங்க சமைச்ச காய்கறி சாப்பாடை அவளுக்கு பரிமாறினாங்க. ருக்மிணிக்கு வெறும் காய்கறி இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. கத்த ஆரம்பிச்சா. ராமுலம்மா நடுங்கிக்கிட்டே இருந்தாங்க. தட்டை விசிறி அடிச்சா. அதுக்கப்புறமா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அத்தா, நான் இது வரைக்கும் நான்வெஜ் இல்லாம சாப்பிட்ருக்கேன் நான் ஒரு நாளைக்கு அது அப்படின்னு ருக்மிணி கத்து கத்துன்னு கத்துனோன்னு அவளை சமாதானப்படுத்துற மாதிரி ராமுலம்மா இப்படி சொன்னாங்க. அட நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா ருக்மிணி, நான் வெளியே போனேன், எல்லா சிக்கன் கடையும் மூடி இருந்தது, ஒரு கடை கூட இல்லை, அதனால தான் காய்கறி சமைச்சேம்மா, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு ருக்மிணியை சமாதானப்படுத்தினாங்க ராமலம்மா. ஆனா ருக்மிணிக்கு பயங்கரமா கோவம் வந்து கத்துனா. இங்க பாருங்க அத்தை, நீங்க என்ன பண்ணுவீங்களா எனக்கு தெரியாது, எனக்கு நான்வெஜ் தான் வேணும், இல்லைன்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் தா அப்படி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொன்னா ருக்மிணி. அன்னைக்கு ராத்திரி ராமுலம்மா என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இப்படி புலம்பிட்டு இருந்தாங்க. ஐயோ, இந்த மருமக பொண்ணு வேற இப்படி சொல்லிட்டாளே, நான்வெஜ் இல்லைன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்னுட்டு நான் என்ன பண்ண முடியும், வெளியே எந்த கடையும் இல்லை, இப்ப என்ன பண்ண போறோன்னே தெரியலையே, மருமக பொண்ணை எப்படி சமாதானப்படுத்த போறோம் தெரியல. ராமுலம்மா பயந்துக்கிட்டே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று கிடைச்சிது. சரி, நாளையிலேருந்து இதையே நம்ம செய்வோம்னு நினச்சிட்டு அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்தில் நரசையான ஒருத்தர் எறா மீன் அதுக்கப்புறம் இதெல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாரு. அவரோட இடத்துக்கு போய் அவருக்கு தெரியாமல் மீன் எறா எல்லாத்தையும் பேக்கில் போட்டுக்கிட்டு எடுத்துட்டு வந்து ருக்மிணிக்கு நல்லா சமைச்சு போட்டாங்க. ருக்மிணியும் நல்லா சாப்பிட்டுட்டு அவ ரூம்குள்ளே போனா. எப்படி இதெல்லாம் வந்தது, எப்படி அங்கே வாங்கினாங்கன்ற எந்த யோசனையும் இல்லை அவளுக்கு. இப்படி தினமும் நரசையாக்கு தெரியாம அவரோட இடத்துக்கு போய் மீன் எறா எல்லாம் பேக்ல எடுத்துட்டு வந்து அதை நல்லா ருக்மிணிக்கு ருசி ருசியா சமைச்சு போட்டாங்க. ஒரு நாளைக்கு நரசையாக்கு சந்தேகம் வந்தது. அப்ப அவர் மனைவி கிட்ட இப்படி சொன்னாரு.
பாக்கியம், நம்மளோட இடத்துக்கு யாரோ வந்து தினமும் எறா மீனெல்லாம் திருடிட்டு போறதா எனக்கு தெரியுது. யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்
அப்படின்னு நரசையா சொன்னதோ பாக்கியம்க்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அப்ப அவங்க கோவமா இப்படி சொன்னாங்க, எனது நம்ம இடத்துக்கே வந்து எறா மீனை திருடுறாங்களா? முதல்ல யாருன்னு கண்டுபிடிச்சு கையை காலை உடச்சி போட்டாதான் சரி வருவாங்க, உடனே போலாம் வாங்க அப்படின்னு பாக்கியம் ரொம்ப கோவப்பட்டாங்க. அன்னைக்கு பாக்கியமும் நரசிம்மாவும் கொஞ்சம் தூரத்துல இருந்து ஒளிஞ்சு அவங்க இடத்துல இருந்து யார் வந்து திருடிட்டு போறான்னுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்ப கரெக்டா ராமுலம்மா வந்து எறா மீன் எல்லாம் திருடிட்டு போறத பார்த்த பாக்கியம், என்னங்க அங்க பாத்தீங்களா யார் வந்து திருடிட்டு போறதுன்னுட்டு, கையும் களவுமா பிடிக்கணும் வாங்குங்க, உடனே போய் பிடிச்சி தண்டனை கொடுக்கணும். நம்ம இடத்துக்கே வந்து எறா மீனை திருடிட்டு போறாங்களா, நான் சும்மா விட மாட்டேங்க. அந்த ராமுலம்மா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா, வாங்குங்க போய் பிடிக்கலாம் அவங்கள அப்படின்னு ரொம்ப கோவமா சொன்னாங்க பாக்கியம். அப்ப நரசையா பாக்கியம்ம இப்படி சொன்னாரு,
பாக்கியம், அவசரப்படாம அமைதியா இரு. நாளைக்கு ராமுலு அம்மாவை பஞ்சாயத்துல சொல்லிடலாம், அவங்க பாத்துப்பாங்க என்ன தண்டனை கொடுக்கணும் இவங்களுக்குன்னு.
அடுத்த நாளைக்கு நரசையா பஞ்சாயத்தை கூப்பிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் ஊர் தலைவர்கிட்ட சொன்னாரு. ஊர் தலைவர் நரசையா சொல்றதை கேட்டுட்டு ராமுலம்மா கிட்ட எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னுட்டு கேட்டாரு. எல்லாரும் கேள்வி கேட்டதுக்கு எந்த பதிலும் சொல்லாம அமைதியா நின்னுக்கிட்டு இருந்தாங்க ராமுலம்மா. ராமுலம்மா இப்படி நிக்கிறத பார்த்து ஊர் ஜனங்க எல்லாரும் அவங்கள கேலி பண்ணி திருடி திருடின்னு சொல்லி சிரிச்சாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப சோகமா ராமுலம்மா வீட்டுக்கு போனாங்க. ருக்மிணிக்கு அப்பதான் எல்லாமே புரிஞ்சுது. ஐயோ அத்தை இப்படி கஷ்டப்படுறாங்களேன்னுட்டு வருத்தப்பட்டா. என்னோட அத்தை எனக்காக திருடி எறா மீனெல்லாம் சமைச்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு என் மேல எவ்வளோ அக்கறையும் அன்பும் இருக்கு. ஆனா நான் தான் அவங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன்ல அப்படி ரொம்பவும் வருத்தப்பட்டா ருக்மிணி. அப்ப ரூம்ல ரொம்ப வருத்தத்தோட அழுதுகிட்டு இருந்த ராமுலம்மா கிட்ட போய் ருக்மிணி இப்படி கேட்டா, அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, எனக்காக தானே நீங்கள் மீனை இறாலாம் திருடி எனக்கு சமைச்சு கொடுத்தீங்க. ஆனால் ஒரு நாள் கூட எங்கேருந்து எடுத்துகிட்டு வரீங்கன்னு நான் அக்கறையோட கேட்டதே இல்லை. என்னால தான் உங்களுக்கு எல்லா அவமானமும். நான் என் வீட்டுக்கு போயிடுறேன், என் பிறந்த வீட்டுக்கே போகிறேன். என்னை மன்னிச்சிருங்க அத்தை, சாரி அத்தை. அப்படி ரொம்ப வருத்தப்பட்டா மருமக ருக்மிணி. மருமக இப்படி வருத்தப்படுறத பார்த்த மாமியார் ராமுலம்மா, இங்க பாரு மருமகளே, இதுக்கெல்லாம் கோச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போவாங்களா? நான் உனக்காக தானே எல்லாம் பண்ணேன். என் மேலேயும் தப்பு இருக்கு. நான் தானே பெரியவங்களா உனக்கு எடுத்து பக்குவமா சொல்லியிருக்கணும். ஏன் தப்பு தானேம்மா, நீ என்ன தப்பு பண்ண? தெரியாம செஞ்சு திருடினாதான் அதெல்லாம் தப்பா ஆகாது. ஆனா தெரிஞ்சே தானே நான் தப்பு பண்ணியிருக்கேன். அப்ப அது தப்பு தானே. நான் பண்ண தப்புக்கு நீ போகக்கூடாது, நீ இங்கே தான் இருக்கணும். என்ன பண்ணலான்னுட்டு ரெண்டு பேரும் யோசிக்கலாம், ஏதாவது வழி கிடைக்கும், நம்ம தப்பை திருத்திக்கணும் அப்படின்னு ராமலம்மா ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் கண்கள்ல இருந்து கண்ணீர் வரதை பார்த்த மருமக ருக்மிணி அவங்க கிட்ட இப்படி சொன்னா, அத்தை இனிமேல் நீங்க என்ன சொல்றீங்களோ கண்டிப்பா நான் அதை தவறாம கேட்குறேன். நீங்க சொல்றது தான் செய்வேன். அதை கேட்ட ராமலம்மா மருமக கிட்ட, மருமகளே எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சிக்கன் சமைச்சு கொடு அப்படின்னு அவங்க சொன்னதும் ருக்மிணி அவங்க கிட்ட, ஐயோ வேண்டாம் தா, இனிமேல் நான் நான்வெஜ்ஜே சாப்பிடல, நீங்கள் செய்கிற வெஜிடேரியனே சாப்பிட்றேன். இனிமேல் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் கேட்பேன்னு சொல்லிட்டேன்ல, நீங்கள் போன்னு சொன்னால் கூட என் பொறத்த வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா மருமக. மாமியார் சந்தோஷப்பட்டாங்க.